விஜய் விஜய் என்றாலே வெற்றி தானே. சாதாரண பாமரனுக்கு தெரிகிற ரெண்டு செய்தி. ஒன்று, இந்த நிகழ்ச்சியுடைய தலைப்பு. இந்த நாட்டில் ஆயிரம் கட்சிகள் வந்திருக்கிறது. எத்தனையோ கட்சிகள் நேற்று வந்தது, முந்தா நாள் வந்தது, அதற்கு முன்னால் வந்தது, நாளைக்கு வரலாம். ஒரு கட்சி துவங்கி ஒரு மாதத்திற்குள்ளாயே இந்த கட்சி ஆட்சியை பிடிக்குமா பிடிக்காதா என்று ஒரு பட்டிமன்றத்தை எதற்கு எப்போதாவது நடந்திருக்கிறதா? அது மட்டும் வெற்றி அல்ல. இந்த நிகழ்ச்சி எங்கே நடக்க வேண்டும் என்ற அறிவிப்பு வந்தது உங்களுக்கு தெரிகிறதா? அது ஏன் இடம் மாறி இங்கே வந்திருக்கிறது? இந்த கேள்விக்கு நீங்கள் விடையை தேடினாலே விஜய் என்கின்ற ஒற்றை சொல் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய உச்சாணியில் இருக்கிறவருடைய அவர்களையே உலுக்கி போட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். நடிகனாக வந்தவன் நாடாளலாமா என்று கேட்கிறார்களே, நான் கேட்கிறேன், முழு நேர அரசியலுக்கு வருகிற போது மாற்று வேட்டி சட்டை கூட இல்லாதவன் அதற்கு பின்னாலே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து உலக கோடீஸ்வரனாக ஆவதை நாம் பார்க்கவில்லையா?